களும் இன்புற்று வாழ்க. கட்டுப்பாடு, நியதி, ஒழுங்கு என்றெல்லாம் சில சொற்கள் உள்ளன. இவை பலருக்கும் பிடிக்காத சொற்கள். ஏனென்றால் இஷ்டம் போல திரியவும், கண்டபடி காலத்தை வீணாக்கவும், யாருக்கும் அடங்காமல் அலைபாயவும் தான் பலர் விரும்புகிறார்கள். கட்டுப்பாடு, ஒழுங்கு, நியதி என்கிற உயர்வதற்கான விஷயங்கள் இவர்களுக்கு கசக்கும். எல்லோரும் ஏதேனும் ஒரு நியதிக்கு கட்டுப்பட்டால்தான் ஒருவருக்கொருவர் சண்டையின்றி மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை முதலில் உணர வேண்டும். நமது இதயம் துடிப்பதில் ஒரு ஒழுங்கு உண்டா இல்லையா? அதன் லேப்டாப் ஒலி சீராக இருந்தால்தான் நம் உயிருடன் இருக்க முடியும். உலகின் கோள்கள் இயக்கத்தை கவனியுங்கள். கோள்களின் சுற்றுலாவில் ஒரு ஒழுங்கு இருக்கிறது. நமது இரத்த ஓட்டத்தில், மூச்சு விடுதலில் இயற்கை ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறது. இந்த ஒழுங்கை இழந்தால் நம் கதி என்னவாகும் யோசியுங்கள். எனவே எதிலும் ஒரு கட்டுப்பாடு, நியதி தேவை என்பதே தெய்வ சங்கல்பம். அதை முதலில் புரிந்து கொண்டால் நாமும் தெய்வமாகலாம். மருத்துவ உலகில் புற்றுநோய் பற்றிய முடிவு என்ன தெரியுமா? நமது உடம்பில் உள்ள செல்களின் ஒழுங்கு குலைந்த வளர்ச்சியே புற்றுநோயாகிறது. உணவில் கட்டுப்பாடு, தாறுமாறாக அலையும் மனதிற்கு கட்டுப்பாடு, ஐந்து பொறிகள் வழியாக நடத்தும் இந்திரிய வேட்டையில் கட்டுப்பாடு, உளறி கொட்டாமல் மௌனமாக இருக்க பழகும் பேச்சு கட்டுப்பாடு என்று மெல்ல மெல்ல தன்னை கட்டுகிறவர்கள் கடவுளின் ராஜாங்கத்தில் பிரவேசிக்கிறார்கள். கட்டுப்பாடுகளை வெறுப்பவர்கள் மனித குலத்தின் புற்றுநோய். நியதிகளுக்கு கட்டுப்பட மறுக்கிற மனிதர்கள் மனித குலத்தின் பக்கவாதம். ஒழுங்குகளை உதறியவர்கள் மானுடத்தின் மாரடைப்பு. கட்டுப்பாடு கொடுமையானது என்று புலம்புகிறவர்கள் ஒருபோதும் உயர முடியாது, உய்ய முடியாது. அரண்மனையின் சுகபோகங்களில் அலைந்து திரியாமல் விருப்பப்படி வாழாமல் தன்னை கட்டினார் சித்தார்த்தர் என்கிற ராஜகுமாரன். அவரே பகவான் புத்தரானார். காசுக்கு ஆசைப்படாமல் கண்ணுக்கு கண்ணான மனைவியை கூட அனுபவிக்காமல் அவளையும் ஞானியாக்கி பொறி புலன்களை கட்டினார் கதாதரன். அவரே பகவான் ராமகிருஷ்ணரானார். ஒரு குகையில் பல நாட்கள் உணவின்றி உறக்கமின்றி அலைபாயும் மனதை கட்டுப்பாட்டில் நிறுத்தி மனோநாசம் பெற்று தாம் யார் என்று கண்டறிந்தார் வெங்கட்ரமணன். அவரே பகவான் ரமணர். கட்டுப்பட மறுப்பவர்கள் சைத்தானின் சாம்ராஜ்யத்தில் வாழ்பவர்கள். கட்டுப்படுகிறவர்கள் கடவுளின் தூதுவர்கள். கட்டுப்பாடு என்பதே கடவுளின் பாஷை. திருச்சிற்றம்பலம்.